இப்போ நியூஸ் சேனல்ஸை பார்த்தாலே இந்த ஒரு நியூஸ் மட்டும்தான் போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். திருவள்ளூர் மாவட்டம் கும்மிடிப்பூண்டிக்கு அருகில நடந்த ஒரு சம்பவம் நீங்க கூட நியூஸ்ல பாத்திருக்கலாம் மேம்.
ஆமா.
என்ன ஒரு சின்ன குழந்தை மேம், எட்டு வயசு அந்த பொண்ணை வந்து பாலியல் வன்கொடுமைக்கு உட்படுத்தி ரொம்ப அடிச்சு சித்திரவதை பண்ணி இப்ப அந்த குழந்தை வந்து ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் ஆயிருக்கா.
பையனையும் பொண்ணையும் நான் வீட்டில் விட்டுட்டு போயிருந்தேன். கடைசியில் என் பையன்னு என் பொண்ணு வந்து ப்ரெக்னென்ட் ஆயிட்டான் என் பையனால் அப்படின்னு சொன்னாங்க. இந்த கொடுமை ஒரு அம்மா வந்து சொல்லி இது இதுக்கு வந்து எனக்கு ஃபஸ்ட்டு நான் அப்போ தான் அந்த மாதிரியான ஒரு இன்சிடெண்ட்டே என்னுடைய ப்ரொஃபஷனில் எனக்கே அது புதுசு. நான் அப்போ தான் நான் கேட்குறேன், நான் இப்படி கூட இருக்குமா அப்படின்னு. நீங்கள் இந்த இன்சிடென்ட் சொன்னீங்கல்ல ஸ்ரீவித்யா, அந்த அபிராமின்னு ஒருத்தங்களை கூட இப்போ போலீஸ் வந்து இது தீர்ப்பு கொடுத்துட்டாங்க.
ஆமா மேம். ஆமா ஆமா.
பெத்த அம்மாவே ஒரு கள்ளக்காதலனுக்காக தான் சொந்த குழந்தைங்களை கொன்னவங்க.
ம் ம் ஆமா
இவெல்லாம் என் கையில் கிடச்சான்னு வச்சுக்கோங்களேன், இவளுக்காவது ஆயுள் தண்டனையும் என்னமோ காலம்பூரா சிறையிலன்னு, இவெல்லாம் பூமிக்கு இருக்கிறதே வேஸ்ட்டு.
கொடுத்துருக்காங்க. ஆமா.
அண்ட் இவளுக்கு ரெண்டு குழந்தைங்களை கடவுள் கொடுத்தான் பாருங்க. என் என் ஆஃபீஸ்க்கு வருவாங்க, குழந்தை பாக்கியத்திற்காக ஏங்கிக்கிட்டு இருக்கவங்க அத்தனை பேர் இருக்காங்க. அப்போ இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கிரக ரீதியா சொல்லணும்னா எடுத்து மூஞ்சில அடிச்சுட்டு வர வேண்டியதுதான். எப்ப வந்து ஒருத்தன் வந்து ஒரு பெண்ணை வந்து அவன் சகோதரியா பார்க்கலையோ இல்லை அம்மாவா பார்க்கலையோ, அவன் பார்வை சரியில்லையோ, அவனுக்கு கண்ணு இருந்தா என்ன இல்லைன்னா என்ன.
ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அஸ்ட்ராலஜர் Bharathi Sridhar மேடம் தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் மேம்.
வணக்கம்மா.
மேம், இன்னைக்கான டாபிக் அப்படின்னு சொல்றதை விட இப்போ நியூஸ் சேனல்ஸை பார்த்தாலே இந்த ஒரு நியூஸ் மட்டும்தான் போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். திருவள்ளூர் மாவட்டம் கும்மிடிப்பூண்டிக்கு அருகில நடந்த ஒரு சம்பவம் நீங்க கூட நியூஸ்ல பாத்திருக்கலாம் மேம்.
ஆமா.
என்ன ஒரு சின்ன குழந்தை மேம், எட்டு வயசு அந்த பொண்ணை வந்து பாலியல் வன்கொடுமைக்கு உட்படுத்தி ரொம்ப அடிச்சு சித்திரவதை பண்ணி இப்ப அந்த குழந்தை வந்து ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் ஆயிருக்கா. போலீஸ் வந்து ரொம்ப நிறைய பறக்கும் படை வச்சு தேடி இப்ப அந்த நபரை வந்து கண்டுபிடிச்சிட்டாங்க.
ஆமா.
ஆஹ் அந்த நபருக்கு வந்து தக்க தண்டனை கிடைக்கும், அது வந்து சட்டம் தன்னுடைய கடமையை செய்யும்னு வச்சிருப்போம் நம்ம.
ம் ம்
ஆனா பொதுவாவே இந்த பெண் பிள்ளை வளர்ப்பு அப்படிங்கிறது எப்படி இருக்கணும், இன்னும் சொல்ல போனா கிராமப்புறங்கள்ல வந்து இந்த ஆட்டோ இந்த கேபுக்கான வசதி எல்லாம் இல்ல. சோ அந்த கிராமத்து குழந்தைங்க இப்ப வரைக்கும் ஸ்கூலுக்கு நடந்து போறது, ஃப்ரெண்ட்ஸோட நடந்து போயிட்டு நடந்து வர்றது, இந்த மாதிரி சூழல்ல தான் இருக்காங்க. ஏன் சிட்டில கூட அந்த மாதிரிதான் இருக்காங்க, தனியா சைக்கிள்ல போறது இப்படின்னு. இப்ப பெண் பிள்ளைய வளர்க்கும் போது ஒவ்வொரு பெற்றோரும் எந்த விஷயத்துல கவனமா இருக்கணும், ஏதாவது தற்காப்பு கலைகள்னு ஏதாவது கத்து கொடுக்கலாமா குழந்தைங்களுக்கு?
இப்போ நீங்கள் இந்த இன்சிடென்ட் சொன்னீங்கல்ல ஸ்ரீவித்யா, அந்த அபிராமின்னு ஒருத்தங்களை கூட இப்போ போலீஸ் வந்து இது தீர்ப்பு கொடுத்துட்டாங்க.
ஆமா மேம். ஆமா ஆமா.
பெத்த அம்மாவே ஒரு கள்ளக்காதலனுக்காக தான் சொந்த குழந்தைங்களை கொன்னவங்க.
ம் ம்
ஸோ நம்ம வந்து ஆண்கள் மட்டும் சொல்லவே முடியாது, பெண்களுமே ஒரு காமத்துக்காக ஒரு பெத்த குழந்தைங்களை வந்து அதெல்லாம் எப்படி ஒரு தாய்மை அந்த லேடிகிட்ட இருக்குன்னு தெரியல.
ஆமா. கண்டிப்பா.
நீ தீர்ப்பு வந்ததுக்கப்புறம் உட்காந்து அழுறதுல என்ன இருக்கு? நானும் அந்த வீடியோவை பார்த்தேன் அபிராமியை. இவெல்லாம் என் கையில கிடச்சான்னு வச்சுக்கோங்களேன், இவளுக்காவது ஆயுள் தண்டனையும் என்னமோ காலம்பூரா சிறையிலன்னு.
கொடுத்துருக்காங்க. ஆமா.
இவெல்லாம் பூமிக்கு இருக்கிறதே வேஸ்ட்டு. அண்ட் இவளுக்கு ரெண்டு குழந்தைங்களை கடவுள் கொடுத்தான் பாருங்க. என் என் ஆஃபீஸ்க்கு வருவாங்க, குழந்தை பாக்கியத்திற்காக ஏங்கிக்கிட்டு இருக்கவங்க அத்தனை பேர் இருக்காங்க. கடவுள் ஏன் அவங்களுக்கு அதை கொடுக்கறது இல்லைன்னு எனக்கு தெரியல. இந்த மாதிரி சண்டாளங்களுக்கெல்லாம் வந்து குழந்தை பாக்கியத்தை கொடுத்து வளர்க்க தெரியாத ஒரு பொம்பளைன்னா அவ என்ன பொம்பளை? அண்ட் அப்படி வந்து உனக்கு கள்ளக்காதலன் வந்து கேட்குது. ஸோ இன்னைக்கு காலகட்டத்தில் நம்ம பாலியல் பலாத்காரத்தை மட்டும் சொல்லவே முடியாது. ஒரு நியூஸ் நம்ம பார்த்தோம், இது மாதிரி நமக்கு தெரியாம எவ்வளோ நடக்கிறது இல்லையா? அப்போ இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கிரக ரீதியா சொல்லணும்னா சுக்கிரன் வந்து இதுக்கு காரணம். இப்ப வந்து பார்க்கும்போது சுக்கிரன் வந்து பூமிக்கு ரொம்ப அருகாமையில இருக்கும்பொழுது அந்த இன்ஃப்ளூயன்ஸ் ஆஃப் பிளானட்னு சொல்லுவோம். அந்த கிரகத்தினுடைய தாக்கமே எப்படி இருக்கும்னா, இதை வந்து நம்ம கலிகாலம் அப்படின்னு சொல்றோம். இந்த கிரகத்தினுடைய தாக்கம் மனிதன் மேல் அதிகமான காம உணர்ச்சியை தூண்டக்கூடிய ஒரு சூழ்நிலையில தான் நாம வளர்றோம். நம்ம சாப்பிடக்கூடிய சாப்பாடு, நம்ம வந்து இருக்கக்கூடிய சுச்சுவேஷன், லைஃப் ஸ்டைல்னு சொல்றோம். ஸோ இது எல்லாமே வந்து ஒரு பெண்ணுக்காக இருக்கட்டும், ஒரு ஆணுக்காக இருக்கட்டும், அந்த காம உணர்வை தூண்டக்கூடியது வந்து சுக்கிரன் தான். அந்த சுக்கிரனினுடைய அந்த கதிர்கள் வந்து பூமிக்கு ரொம்ப அருகாமையில் வருது. வீனஸ் வந்து it is nearing the planet எர்த்னு சொல்றோம். அதனால அந்த காம உணர்வு அதிகமாக இருக்கும் பொழுது பெத்த அப்பாவே வந்து மிருகமாறான். ஒரு கூட பிறந்த சகோதரன், நம்ம நினைக்கிறோம் ஜென்ரலா வந்து ஒரு ஜோதிட துறையில நாங்க இருக்கோம் பார்த்தீங்களா, நாங்க பார்க்குற உலகமே வந்து வேறு, பொதுமக்களாகிய நீங்க பார்க்குற உலகம் வேறு. ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நடந்த சம்பவம். ஒரு அப்பா அம்மா, அவங்களுக்கு ரெண்டு பசங்க, ஒரு பையன் ஒரு பொண்ணு. இந்த அப்பாவும் அம்மாவும் என்ன பெருமைப்படுவாங்கன்னா என்கிட்ட சொல்லியே, இவங்க வந்து ஒரு கண்ட்ரில இருப்பாங்களாம் அம்மா, அந்த அப்பா வந்து ஒரு கண்ட்ரில இருப்பாங்களாம். எந்த கண்ட்ரில யார் இருக்காங்கன்னே தெரியாதான். அந்த அளவுக்கு அவங்க பறந்து பறந்து சம்பாதிப்பாங்களாம். பிள்ளைங்களை வந்து வீட்டில் வந்து கேர்டேக்கர்கிட்ட விட்டுறாங்க. வசதின்னா வசதி, அப்படி ஒரு வசதி. அந்த அம்மா சொல்லுது, அந்த அந்த அம்மா சொன்ன கதை தான் என்கிட்ட என்கிட்ட பரிகாரத்துக்காக வந்தாங்க, அதனால எனக்கு தெரியும். அப்போ அந்த அம்மா வந்து என்கிட்ட சொன்னாங்க, இவ்வளோ பணம் இருக்குது, எல்லாம் இருக்குது, ஆனால் என் வீட்டில் நடந்த இது என்னால் எப்படி வெளியில் சொல்லிக்கவே முடியல மேடம். பையனையும் பொண்ணையும் நான் வீட்டில் விட்டுட்டு போயிருந்தேன். கடைசியில் என் பையன்னு என் பொண்ணு வந்து ப்ரெக்னென்ட் ஆகிட்டான் என் பையனால் அப்படின்னு சொன்னாங்க. இந்த கொடுமை ஒரு அம்மா வந்து சொல்லி இது இதுக்கு வந்து எனக்கு ஃபஸ்ட்டு நான் அப்போ தான் அந்த மாதிரியான ஒரு இன்சிடெண்ட்டே என்னுடைய ப்ரொஃபஷனில் எனக்கே அது புதுசு. நான் அப்போ தான் நான் கேட்குறேன், நான் இப்படி கூட இருக்குமா அப்படின்ட்டுன்னு.
இந்த அம்மா வந்து என்கிட்ட சொன்னாங்க, எனக்கு என்ன வேலையை விட்டாங்க அந்த அம்மா, என்ன பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல அப்படின்ட்டுன்னு. அதுக்கப்புறம் சில பரிகாரங்கள் எல்லாம் நாம் நானும் பண்ணி கொடுத்தேன். அவங்களும் சில கோயில்களுக்கெல்லாம் போனாங்க. ஏன்னா ஒரு பெத்த பையனே வந்து பெத்த பொண்ணை கர்ப்பமாக்குன ஒரு விஷயம், அந்த கர்ப்பத்தை கலைச்சிருக்காங்க. அது எவ்வளோ பெரிய பாவம். இப்போ இவங்க எவ்வளோதான் எனக்கு பணம் கொடுத்தா கூட, இல்லை அவங்க வந்து ஒரு பரிகாரம் செய்கிறாங்க, நான் வந்து ஒரு பத்து தான தர்மம் எல்லாமே நம்ம பண்ணால் கூட, பண்ண பாவத்துக்குங்கிறது அவங்க அனுபவிக்காமல் போகவே முடியாது. அந்த அம்மாவும் சரி, அந்த பொண்ணும் சரி, அந்த பையனும் சரி. அப்போ அந்த வம்சத்தில் எவ்வளோ பெரிய பாவமோ இல்லை தெய்வானுகூலமோ இல்லைன்னா பணம் இருக்குது. ஸோ பணம் மட்டுமே ஒரு மனிதனினுடைய வாழ்க்கையில புண்ணியத்தை தேடி தராது. அவங்கவுங்க பாவம் அவங்கவுங்க புண்ணியங்கிறது அவங்க செயலில் தான் இருக்கே தவிர பணத்தின் மூலமாக அதை தீர்க்கவே முடியாது. அண்ட் இன்னைக்கு இப்போ நம்ம இந்த பாலியல் பலாத்காரத்தை நம்ம பார்த்தோம். ஸ்ரீவித்யா வந்து என்கிட்ட கேட்குறாங்க, பெண் குழந்தைகளை எப்படி பத்திரமாகன்னு. இப்போ நான் ஒரு இன்சிடென்ட் சொன்னேன். பெண் குழந்தை எல்லாரும் என்ன சொல்லுவாங்க, அப்பா ஒரு சகோதரன் கூட இருக்கணும்னு. ஆனால் இன்னைக்கு காலகட்டத்தில் சகோதரனே சரியில்லை, இல்லை சகோதரனாலே ஒரு சூழ்நிலை இப்படி ஆகுதுன்னா அப்போ பெண் பிள்ளைங்க எங்கே தான் பத்திரமா இருக்கிறது சொல்லுங்க பார்க்கலாம். அப்போ அந்த பாதுகாப்பு, அந்த தற்காப்பு அப்படிங்கிறது நம்மிடத்தில் தான் இருக்க வேண்டும். பெண் குழந்தைங்களுக்கு தான். அப்போ நீங்கள் கொடுக்கக்கூடிய உணவு, நீங்கள் வந்து சொல்லி கொடுக்கக்கூடிய ஆன்மீக விஷயங்கள், அந்த பிள்ளைங்களுக்கு வந்து இறைவன் அருள் வேணும். ஒரு ஒரு பராசக்தி நம்ம கூட இருந்தால் ஒரு ஆம்பளை வந்து நம்மளை தப்பாக தொடுறதோ இல்லை ஒரு தப்பான ஒரு பார்வை அவன் பார்க்கறதோ வராது. எந்த வீட்டில் இறைவனினுடைய அனுகிரகம் பரிபூரணமாக இருக்கோ, எந்த வீட்டில் அவங்க குருதேவர், அவங்களுடைய குரு இருப்பாங்க இல்லையா, உங்களுக்கு வந்து ஆச்சா நம்ம ஆச்சாரியன்னு சொல்கிறோம். உங்கள் குரு அருளும் இறைவனினுடைய அருளும் அந்த நம்பிக்கையும் தினமும் அவங்களுடைய வழிபாடு உங்க வீட்டில் இருக்கு அப்படின்னா எந்த விதமான ஒரு கெட்டதும் உங்களுடைய வீட்டிற்கு வரவே வராது. அப்போ ஆன்மீகத்தில் இருக்கக்கூடிய ஒரு பலம் வேறு எதுலேயுமே கிடையாது. அப்போ உங்க குழந்தைங்களை ஆன்மீகத்துல நீ முருகனை வழிபாடு செய்யி, நீ அம்பாளை வழிபாடு செய்யி, தினமும் சஷ்டி கவசத்தை கேளு, நீ வந்து நரசிம்மர் வழிபாடு செய்யி, எதையோ ஒண்ணு பண்ணு, அது ஒண்ணு அந்த கஷ்டத்துல என்னைக்காவது ஒரு நாள் கண்டிப்பாக காப்பாற்றும். உங்க குழந்தைங்களுக்கு நீங்க வந்து எப்படி டெய்லி சமைச்சு போடுறீங்களோ உங்க பிள்ளைகளுக்கு ஆன்மீகத்தையும் அதோட சேர்ந்து ஊட்டுங்க. நீ போய் சாமி கும்பிட்டுட்டு வா, உனக்கு நான் சாப்பாடு போடுறேன்னு குழந்தையில இருந்தே சொல்லுங்க. வளர்ந்ததுக்கு அப்புறம் சொன்னா கேட்க மாட்டாங்க, எனக்கு நம்பிக்கை இல்லைன்னு சொல்லுவாங்க. ஆனால் அவங்க அடிபடும் போது அந்த நம்பிக்கை ஆட்டோமேட்டிக்காக அவங்களுக்கு வரும். குழந்தைங்கள சின்ன வயசுல இருந்து ரெண்டு அஞ்சு வயசுக்குள்ள நீங்க என்ன சொல்லி கொடுக்குறீங்களோ குழந்தைங்க பிரெயின்ல அதுதான் போய் உட்காரும். ரெண்டு வயசு குழந்தையா நடக்க ஆரம்பிக்குதா, பேச ஆரம்பிக்குதா, விளக்கேத்துங்க, சாமி கும்பிடு, அப்பதான் அம்மா உனக்கு அதை தருவேன் அப்படின்னு சொல்லுங்க. பக்தியையும் ஆன்மீகத்தையும் இறை நம்பிக்கையும் அந்த குழந்தைங்களுக்கு வந்து சாப்பாடு எப்படி நீங்க போடுறீங்களோ அந்த மாதிரி ஊட்டணும். அது ஊட்டினாதான் உங்க குழந்தைங்களுக்கு அது பலம். உலகத்துல எங்க போனாலுமே ஒரு ஆண் அந்த பெண்ணை தவறாக பார்ப்பதோ இல்லை உங்க குழந்தைங்களுடைய வாழ்க்கையில இதை மாதிரி ஏதாவது ஒரு சம்பவம் நடக்காமல் கண்டிப்பாக இருக்கும். இப்போ ஒரு சில இடத்துல இந்த பிள்ளைங்க வந்து ஒரு யார்கிட்டயாவது மாட்டிக்குவாங்க இந்த மாதிரி. ஆனா அந்த குழந்தைங்க தப்பிச்சுட்டு வந்துடும். ஐயோ எனக்கு இது ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்ன்னு சொல்லும், ஃப்ரெண்ட்ஸுங்களோட பேசும். இது நிறைய பெண்களுக்கு அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வந்து வரும். ஆனால் அந்த சூழ்நிலைகளை சமாளிச்சுட்டு வெளியில வர்றாங்க பார்த்தீங்களா, அங்கே இறைவன் வந்து அவங்களுக்கு துணை இருக்கார். அதனால இது மாதிரியான சம்பவமே நடக்கக்கூடாதுன்னா அது நடக்கும். உலகம் இருக்கிற வரைக்கும் ஆண்பால் பெண்பால் என்ற இரண்டு இனங்கள் இருக்கிற வரைக்கும் பெண்களுக்கு இந்த பாதுகாப்பு அப்படிங்கிறது என்னதான் கவர்மெண்ட் சட்டத்தெல்லாம் கொண்டு வந்தாலும் கூட நம்ம நம்மளை பாதுகாத்துக்கிற மாதிரி வேற எதுவுமே கிடையவே கிடையாது. அதனால உங்க பிள்ளைங்களை நீங்க பாதுகாக்கிறதும் தைரியம் சொல்றதும் இல்லை உங்க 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 பிள்ளைங்களுக்கு என்ன மாதிரியான விஷயத்தில் தற்காப்புங்கிறத நீங்க சொல்லி கொடுத்தாதான் குழந்தைங்க வந்து அதுக்கு தகுந்த மாதிரி வளருவாங்க.
நிச்சயமா மேம். தற்காப்பு கலை அப்படிங்கும்போது நம்ம எதை மேம் இன்சிஸ்ட் பண்ணலாம் குழந்தைங்களுக்கு?
ஃபஸ்ட்டு நான் சொன்ன மாதிரி டெய்லி ஏதாவது ஒரு இறைவனினுடைய ஜபத்தை சொல்லணும். பொம்பளை பிள்ளைங்களா இடம் சூழ்நிலையெல்லாம் பார்க்காதீங்க, பலார்னு ரெண்டு அறை விடுங்க, அவனை எக்ஸ்போஸ் பண்ணுங்க சொசைட்டிக்கு. இவன் இந்த மாதிரி என்னை வந்து என் மேலே கையை வச்சான் அப்படிங்கிறத சொல்லுங்க. பெண்கள் வந்து எதில் தவறுவாங்க அப்படின்னா, நாலு பேருக்கு தெரிஞ்சிருச்சுன்னா அசிங்கம் அப்படிங்கிறது மனசுல வச்சுக்கிட்டு பயப்படுவாங்க. தெரிஞ்சா என்ன, அவன் எவ்வளோ பெரிய ஒரு பொறுக்கியா இருக்கான்றதை நீங்க எக்ஸ்போஸ் பண்ணுங்க. அதுக்கப்புறம் வர விஷயங்களை நம்ம பார்த்துக்கலாம். அதனால சூழ்நிலைக்கு தகுந்தாற் போல அந்த குழந்தைங்களுக்கு ஹேண்டில் பண்ண சொல்லித்தாங்க. ஒரு தனிமையில இருக்க ஒரு ஆம்பளை கிட்ட நீ மாட்டிக்கிட்ட அப்படின்னா அந்த அந்த சூழ்நிலையிலேருந்து நீ எப்படி வெளியில ஓடி வரணுங்கிறத பசங்களுக்கு நீங்க சொல்லி கொடுக்க தான் வேணும்.
நிச்சயமா மேம். ஏன்னா இந்த காலத்து பெண் பிள்ளைகளும் சரி ஆண் பிள்ளைகளும் சரி எப்படி வளர்ப்பு அப்படிங்கிறது தான் ரொம்ப ஒரு முக்கியமா இருக்கு.
இப்பதான் இருக்கே இந்த ஸ்ப்ரே எல்லாம் இருக்கே, எடுத்து மூஞ்சில அடிச்சுட்டு வர வேண்டியதுதான்.
ஆமா,
எப்ப வந்து ஒருத்தன் வந்து ஒரு பெண்ணை வந்து அவன் சகோதரியா பார்க்கலையோ இல்லை அம்மாவா பார்க்கலையோ, அவன் பார்வை சரியில்லையோ, அவனுக்கு கண்ணு இருந்தா என்ன இல்லைன்னா என்ன. அதனால நீங்க என்ன இருக்கோ, அவன் கண்ணே போனாலும் பரவாயில்ல, எதையாவது ஒண்ணு பண்ணிட்டு வாங்க, தப்பே கிடையாது.
நிச்சயமா மேம். கண்டிப்பா எல்லா பெண் பிள்ளைகளும் நல்ல ஒரு போல்டா இருக்கணும் அப்படின்றது இந்த ப
ஆமா, இது வந்து இந்த தைரியம் எல்லாம் அவங்க அவங்களுடைய பெற்றோர்கள் வந்து வளர்த்து கொடுக்கறது தான். ஒரு காலம் நம்ம இருந்தோம், பெண்கள் எல்லாம் அடங்கி வீட்டுக்குள்ள இருந்து வெளியில சொன்னா அசிங்கம், குடும்ப மானம், இதை மாதிரியான விஷயங்கள்லாம் நம்ம பேசுவோம். பட் நமக்குன்னு ஒண்ணு வரும்போது அதை எப்பவுமே நான் சொல்லுவேன், ஒரு கோவிலுக்கு போறோம், புத்துல வந்து நாகம் இருக்கு, அதை வணங்கி விளக்கெல்லாம் ஏற்றி சாமியெல்லாம் கும்பிட்டு வரோம். அதே நாகம் நம்ம வீட்டுக்குள்ள வந்ததுன்னா அது ஐயோ வந்துருச்சுன்னு அதை எப்படியா வெளில தள்ளுறதுக்கு தான் பார்க்குறோம், இல்லை அடிச்சு போட்டுடுறோம் நம்ம.
நமக்கு எது ஆபத்தோ அதை அடிப்பதோ இல்லை அதை கொல்லுவதோ இல்லை அதை வந்து அப்புறப்படுத்துறதோ ஏதோ ஒன்று நம்ம பண்ணுறோம் இல்லைங்களா? அந்த மாதிரி தான் நம்மளுடைய சுச்சுவேஷனில் நமக்கு ஆபத்து அப்படின்னு தெரிஞ்சால் நம்மளை பாதுகாத்து கொள்வதற்கு பல விதங்கள் இருக்குது. அதில் உங்களுக்கு அது என்ன மாதிரியான கம்ஃபர்டபுளான ஒரு இதோ நீங்கள் கேட்கலாம், மேடம் இவ்வளோ பேசுகிறீங்களே உங்களுக்கு இந்த மாதிரியான சூழ்நிலைகள்லாம் வந்திருக்கா அப்படின்ட்டுன்னு. நாங்கள் ஸ்கூல் படிக்கும் போதும் சரி, காலேஜ் படிக்கும் போதும் சரி, நாங்கள் வந்து வேலைக்கு போன, நான்லாம் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன், வேலைக்கு போகிற டைம்லேயும் சரி, நாங்கள் கூட இந்த மாதிரியான ஹசார்ட்ஸ் எல்லாம் நாங்கள்லாம் ஃபஸ்ட்டே எப்போ வந்து ஒரு நம்ம நமக்கு இவன் சரியில்லை அப்படின்னு தெரியும் போது ஒன்று நாம் அங்கே இருக்கக்கூடாது, இல்லை அவன் அங்கே இருக்கக்கூடாது. இந்த ரெண்டு விஷயத்தில் நம்ம தெளிவாக இருந்துக்கிட்டு இதை நம்ம ஃபாலோ பண்ணிக்க வேண்டியதுதான். ஏன்னா நிறைய பெண்களுக்கு வேலை செய்கிற இடத்துல இந்த பிரச்சனைகள் வந்து நான் நிறைய பார்த்துருக்கேன். அதனால் ஒன் நம்மளுடைய வாழ்வாதாரத்திற்கு வேலை ரொம்ப முக்கியம் இல்லையா? அதனால் இதுக்கெல்லாம் நிறைய ஸ்லோகங்கள் இருக்குது நம்மளை பாதுகாத்துக்கிறதுக்கு, எப்படி அதுலேருந்து வெளியில் வரணும்னு சில வழிமுறைகள் இருக்குது. நம்ம தான் அதை பார்த்துக்கணும்.
நிச்சயமா மேம், தக்க நேரத்துல தக்க பதிவு அப்படின்னு தான் சொல்லணும். இந்த பதிவை ரொம்ப அழகா சொன்னீங்க மேம், நன்றி.
நன்றி மேம்.
என்ன நேயர்களே, இந்த பதிவு உங்க எல்லாருக்கும் பயனுள்ள பதிவா அமைஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இதே மாதிரி பயனுள்ள பதிவுகள், பரிகார முறைகள், பூஜை முறைகளை நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஆன்மீக பரிகாரம் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மத்தவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. Bharathi Sridhar மேடமோட அப்பாயின்மெண்ட் வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா வீடியோல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கி சென்னையில மேடம் நீங்க சந்திக்கலாம். அதே மாதிரி ஆன்லைன் கன்சல்டேஷனும் இருக்கு, அதையும் பயன்படுத்திக்கோங்க. இதே மாதிரி வேற ஒரு நல்ல நிகழ்ச்சியில உங்க எல்லாரையும் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.